ஹாய் எவ்ரிவன், ஒரு kutty vlog பார்க்கலாமா? நேற்று சண்டேங்க. சண்டே ஸ்பெஷல் என்னென்னா பெப்பர் போட்டு நல்லா மட்டன் தொக்கு தான் செஞ்சுருந்தேன். அப்புறம் மிளகுலாம் நல்லா தக்காளிலாம் போட்டு மிளகு ரசம் வச்சுருந்தேன். ஒயிட் ரைஸும் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் கறி வடை தான் நான் சுட்டிருந்தேன். இதுதான் நேற்றுக்கான ஸ்பெஷலாக இருந்துச்சு. ஈவினிங் மேலே மாஷா அல்லாஹ் நான் வானவில் பார்த்தேங்க. மழையும் வெயிலும் வந்தாலே இந்த வானவில் பார்க்க முடியும். பட் நான் ரொம்ப வருஷம் கழித்து பார்த்தேங்க. செம்ம ஹாப்பி ஆகிட்டேன். சின்ன வயசில் சொல்லுவாங்க, மழையும் வெயிலும் ஒன்றா வந்தால் காக்காக்கு நரிக்கும் கல்யாணம்னுவாங்க. அது ஒரு அறியாத வயசுன்னு சொல்லலாம். அப்புறம் நான் கடைசியாக சாக்லேட் கேக் வீடியோ போட்டேன்ல, அதில் சாக்லேட் கேக் மேலே இருக்கிறது மட்டும் நான் கட் பண்ணி வச்சுருந்தேன். அதை இப்படி வந்து பண்ணி சாப்பிட்டு பார்த்தேன், செம்மையாக இருந்தது. நான் இன்றைக்கி ஒரு ஷாப்பில் வந்து நைன்டி கிட்ஸோடைய ஃபேமஸான சாக்லேட்ஸ்லாம் பார்த்தேங்க. செம்ம குஷி ஆகிட்டேன். ஆயிரம் சாக்லேட் வந்தாலும் இந்த மாதிரி இழந்த பழம், புளிப்பு மிட்டாய், கடலை மிட்டாய், அதுக்கப்புறம் தேன் மிட்டாய், இதெல்லாம் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். யாருக்கெல்லாம் நைன்டி கிட்ஸ் சாக்லேட் பிடிக்கும் மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்த kutty vlogல சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.